om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த உலகத்தில் நீ எப்போ கஷ்டப்பட்டாலும் அப்போதெல்லாம் நான் உனக்காக ஓடி வருவேன்னு சொன்னேன் அல்லவா? இதோ இப்போது உன் வாழ்க்கை கஷ்டத்தோடும் கவலைகள் நிரம்பியதாகவும் இருப்பதால தான் உனக்காக நான் ஓடி வந்து உனக்கான நல்ல நேரத்தையும் உருவாக்கி வச்சுட்டேன். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் யார் கஷ்டப்பட்டாலும் அதை நினச்சி கவலைப்படாமல், அடுத்தவங்களை பற்றி ஒரு நிமிஷம் கூட சிந்திக்காம, தான் வாழ்க்கை தான் பெருசு, தான் குடும்பம் தான் பெருசு, தான் தான் பெருசுன்னு தன்னையே பெருசாக நினைக்கக்கூடியவர்களாக, சுயநலம் கொண்டவர்களாக இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பொதுநல சிந்தனையோடு என் பிள்ளையான நீ இருக்கும்போது உனக்கான நல்லதை செய்ய நான் தானே வரணும். அதனால தான் இப்போதே உன் கஷ்டங்களை தீர்த்து கவலைகளை போக்கி உன்னை நல்லபடியாய் வாழ வைக்க அவசர அவசரமாக ஒரு நல்ல செய்தி சொல்ல ஓடி வந்தேன். அதாவது நீ வெற்றி பெறுவதற்கும் நீ நல்லா வாழ்றதுக்கும் இப்போது உனக்கு துணையாக நான் உன் பக்கம் வந்துட்டேன். என் அருள் உனக்கு இருக்கும்போது இனி எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றியே வந்து தேரும். இதுவரைக்கும் நீ தோத்ததும் கவலைப்பட்டதும் சோர்ந்து போனதும் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. என் மேல நம்பிக்கையோடு இருந்த உன் வாழ்க்கை இப்போது இருளையெல்லாம் தாண்டி ஒளியாய் பிரகாசமாய் மாறப்போகுது. எல்லா சிக்கல்களையும் தகர்த்தெறிந்து உன்னை வெற்றிகரமாய் வாழ வைக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. நடப்பது எல்லாமே உன் நன்மைக்கு தான் நடக்குதுன்னு நீ எப்போது உணர்கிறாயோ அப்போதே உன்னுடைய இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக மாறிடும். இப்போதாவது என் வார்த்தைகளை முழுசா நம்பு. இப்போது உன்னை ஆக்கிரமித்திருக்கும் சோர்வும் தோல்விகளும் எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு உன் வாழ்க்கையில நான் வெற்றியை தர வந்திருக்கேன். நீ மனசளவில் சோர்ந்து போனீனா உன்னுடைய பக்தி உன்னை காப்பாற்றாது. அதுக்கு பதிலாக தைரியமாக என் மேலே நம்பிக்கை வச்சினாதான் உன்னுடைய இந்த பக்தி உன் வாழ்க்கை இருட்டை ஒளியாக மாற்றி கொடுக்கும். இப்போ சில குழப்பங்கள் உன் மனசில் இருக்குன்னாலும் அதை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லி நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. எப்போதுமே குழம்பிக்கிட்டே இருந்தீனா உன்னால் எதுவுமே செய்ய முடியாது. உன் மனசும் உன்னை தடுமாற வைக்கும். குழப்பங்களை தெளிவுபடுத்தி உனக்கான நல்லதை செய்வதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு எல்லா முயற்சிகளும் செய்யும்போது கண்டிப்பாக உனக்கு வெற்றி வந்து சேரும். அது மட்டும் இல்லை, நீயே நம்ப முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டமும் வந்து சேரப்போகுது. இப்போதே உனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு எந்த பாதிப்பும் இல்லாமல் உன்னை நல்லபடியாக ஜெயிக்க வைக்க போகிறேன்.
உன் வாழ்வில் இருந்த பண நெருக்கடி நீங்கி நீ செல்வச் செழிப்போடு வாழப்போற. உனக்கான பண வரவு அதிகரிக்கும். நீ நினைச்சதையெல்லாம் நினைச்சதை விட சிறப்பாக நான் நடத்தி முடிப்பேன். நீ இனிமே எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. நடப்பது அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும்படி உன் வாழ்க்கை பாதையை ஒளி நிறைஞ்சதாக நான் மாத்திட்டேன். இப்போ உன் வாழ்க்கையில சோர்வு வந்து உன் பாதையை மறைச்சாலும் கூட அந்த பாதையை தள்ளி விட்டுட்டு உனக்கு வெளிச்சமாக, உனக்கு ஒளியாக, உனக்கு அருளாக உன் அப்பன் murugan இருப்பேன் என் செல்வமே. புரியாத புதிர் போல இருக்கும் உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் உனக்கு புரிய வைக்கவும் உனக்கு நல்லது செய்யவும் நான் வந்துட்டேன். இனிமே நீ எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டியதே இல்லை. உன் வாழ்க்கையில சில நேரம் சுமை அதிகரிக்கும் போது என் கரங்கள் உன்னை சுமந்துக்கிட்டு இருக்கதை நீ மறக்க வேணாம். உன் மனசுல இருக்கிற சுமையையும் பாரத்தையும் நான் இறக்கி வைப்பேன். அது மட்டும் இல்லாம உன்னால முடியாத காரியத்தையும் முடிச்சு காட்டி பல அதிசயங்களையும் உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. உன்னை போல இன்னொருத்தரை இந்த உலகத்துல பார்க்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் அடுத்தவங்கள போல பார்த்து அவங்கள போல வாழணும்னு ஆசைப்படுற? உன்னை போல யாரும் இல்லைன்னா உன்னை பார்த்து நாலு பேர் வாழ்க்கையை வாழணுன்ற ஆசையை அவர்களுக்குள் உருவாக்கும் விதமாக நீ உன் வாழ்க்கையில ஜெயிக்க தயாராகு. நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கைய நீ எந்த விதத்திலும் குறைவாக நினைக்காதே. யார் உன்னை நல்லவன்னு சொன்னாலும் கெட்டவன்னு சொன்னாலும் நீ யார் பேச்சையும் கேட்க வேணாம். அதுக்கு பதிலாக எனக்கு தெரிஞ்சு நான் நல்லவனாக தான் இருக்கேன், என் வாழ்க்கை என் மனசாட்சிப்படி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு ஒரு நியாயத்தை வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை உனக்கு பிடிச்ச வகையில் நீ வாழ தயாராய்க்கோ என் செல்வமே. உனக்கு இருக்கும் பிரச்சனையையும் கடன்களையும் நினச்சி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரியான சமயத்தில் அது அனைத்தையும் தீர்த்து வச்சு இனிமே உனக்கு எந்த கடன் பிரச்சனையோ கஷ்டமோ வராத அளவுக்கு உனக்கு தேவையானதை எல்லாம் நான் கொடுக்க போகிறேன். நீ நினச்ச காரியம் ஒன்று இப்போ நல்லபடியாக நடக்க போகுது. இந்த முருகனின் அறிவாலும் இந்த முருகனின் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இனி உன் வாழ்க்கையை நானே வழி நடத்துவேன். கர்மாவோ காரியமோ எது வந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு கடந்து செல்ல பழகு. பிரச்சனைகள் வரும்போது அதை விட்டு விலகி போகணும்னு நினைக்காம அதை சந்திக்க தயாராகு. போலியாக சிரித்து பொய்யாக நடித்து நல்லவன்ற பேரோட இந்த உலகத்தில் சுத்தி சுற்றி உலா வருவதை விட நேர்மையாக நடந்து உண்மையாக நடந்து உன் மனசில் பட்டதை மற்றவங்க கிட்ட சொல்றதுல தப்பே இல்லை என் செல்வமே. ஒரு விஷயம் கிடைக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு அதை எதிர்பார்த்து ஏங்கி ஏமாற்றம் அடையக்கூடாது.
அன்பை நீ எதிர்பார்த்தாலும் சரி, அல்லது அடுத்தவங்க கிட்டேருந்து ஒரு பொருளை எதிர்பார்த்தாலும் சரி, அது உனக்கு கிடைக்கும்னா எதிர்பாரு. கிடைக்காது என தெரிந்த பிறகும் அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீனா கண்டிப்பாக அவமானப்படுவாய், ஏமாற்றமும் உன்னை நோக்கி வந்து சேரும். அதுக்கு பதிலாக எனக்கு கிடைக்க வேண்டியதை நீ தான் கொடுக்கணும் முருகா, நான் ஆசைப்படுறதை எனக்கு கொடு, நான் ஆசைப்படுற விஷயம் ஆசைப்படுகிற மனிதர்கள் என் வாழ்வில் என் கூடவே இருக்கணும்னு என்கிட்ட வந்து கேட்டீனா அதை எப்படி எந்த விதத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கணுமோ அதை நான் செய்வேன். இன்னைக்கு வேணும்னா உன்னை சுற்றி இருக்கவங்க உன் மனசை புரிஞ்சுக்காம உன்னை கஷ்டப்படுத்தலாம். ஆனால் அற்புதமான புதையலும் பொக்கிஷமும் போன்ற உன் மதிப்பை எல்லாருக்கும் நான் புரிய வைக்கிறேன். உன்னுடைய கனவுகள் எல்லாமே நனவாகும். இருளாய் இருக்கிற உன் துன்பங்களை எல்லாம் விலக்கி வச்சு உன் வாழ்க்கைக்கு நிழலாக நான் இருப்பேன். உன் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு என் மீது நம்பிக்கையோடு என்னை நோக்கி ஓடிவா. உனக்கு எதை எப்போ தரணுமோ அப்போது நானே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். உனக்கு கிடைக்காம போன உன்னை நினச்சி வருத்தாதே. கூடிய விரைவில் அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எல்லார்கிட்டையும் உண்மையாக இரு, அன்பாயிரு. ஆனால் அதை விட மிக அதிகமானது நீ மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறது. நீ உண்மையாய் அன்பாய் இருந்தாலும் மற்றவங்க உன்னை ஏமாற்ற மாட்டாங்கன்றது எந்த வகையிலும் உறுதி கிடையாது. அதனால யார் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாலும் என்ன செஞ்சாலும் நீ எப்பவுமே உன் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ என் செல்வமே. உலகத்தில் கூட்டு குடும்பமாக வாழ்வது இந்த உலகத்தில் தேனீக்கள் மட்டும்தான். நீ வேணும்னா உன் சொந்த பந்தம் எல்லாரையும் ஒன்றா வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படலாம். ஆனால் சொந்த பந்தம் எல்லாரும் தேன் மாதிரி கொட்டக்கூடியவர்களாக விஷமுள்ளவர்களாக இருக்கும்போது உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாதல்லவா? என்ன நடக்குதோ அதை மட்டும் ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை வாழ தயாராகு. உனக்கென படைக்கப்பட்டது கண்டிப்பாக உன்னை வந்து சேரும். நீ மகிழ்ச்சியாக வாழும்படி உன் வாழ்க்கையில் நான் மறுமலர்ச்சியை உண்டு பண்ணுகிறேன். என் மேலே நீ நம்பிக்கை வச்சு வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள். என் அருள் மூலமாக எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும். எப்போவுமே என்னால் அது முடியாது இது முடியாதுன்னு எதிர்மறையாக பேசாதே. எல்லாவற்றையும் உன்னால் முடிக்க முடியும், எல்லாத்தையும் உன்னால் செய்ய முடியுன்ற நம்பிக்கையோடு இரு. என் கால்களை இருக்க பற்றி கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. உன் வாழ்க்கையில் யார் வந்தாலும் யார் போனாலும் எப்போதும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். உன்னை ஒதுக்கியவர்கள் கண் முன்பாகவே உன் மதிப்பை உயர்த்தி காட்டுவேன். உன்னை விட்டு விலகி போனவங்களுக்கு தான் அது ஒரு இழப்பாய் அமையுமே தவிர நீ ஒருபோதும் எந்த வகையிலும் யார் உன்னை விட்டு போனதாலையும் தாழ்ந்து போக மாட்டாய் என் செல்வமே.
எப்போதும் இந்த முருகப்பெருமான் உன்னை உயர்த்தி பிடிக்கவும் உன் வாழ்க்கையை உயர்வாய் ஆக்கவும் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். யார் உன்னை குழப்பினாலும் என்ன சொன்னாலும் நீ எப்போதுமே தெளிந்த நீரோடை போல உன் மனசை சுத்தமாக வச்சுக்கோ. நீ என்ன முடிவு எடுக்கணுங்கிறதுல தெளிவாரு. வாய்ப்பு வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்பதை விட நித்தமும் உனக்கான வாய்ப்புகளை நீயே உருவாக்க முயற்சி செய். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். எந்த ஒரு மனிதன் உணவு உடை இடம் கிடைச்சா திருப்தியா இருக்கானோ அவன் மற்றவர்களின் புகழ்ச்சி பாராட்டை எதிர்பாராமல் இருக்கிறான்னா அவன் வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. நீ எப்போதும் எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காம உனக்கு கிடைச்சதை வச்சு உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. உன் துன்பங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை விட்டு பஞ்சா பறந்து போகும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உனக்குன்னு பெருசா பரம்பரையா சொத்து சுகம் கிடையாது. உங்க அப்பாவும் உன்னை பெத்தவங்களும் பணக்காரவங்களும் கிடையாது. நீ கீழே விழுந்தா உன்னை தட்டி விட்டு தூசியை தட்டி எழுந்து நிற்க வைக்கிறதுக்குன்னு சொந்த பந்தங்களும் கிடையாது. அப்படி தனியாகவே நின்று கஷ்டப்பட்டு முன்னேற துடித்து கொண்டிருக்கும் உனக்கு துணையாக உன்னை தட்டி கொடுத்து ஆரவாரம் செலுத்தி உன்னை அமைதியாக ஜெயிக்க வைக்கிறதுக்கு இப்போ உன் அப்பன் murugan வந்துட்டேன். எல்லாருக்கும் தெரியும்படியாக வெளிப்படையாக ஜெயிக்கிறது ஒரு ரகம். யாருக்குமே தெரியாம அமைதியாகவே இருந்து எளிமையாகவே வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே ஜெயிச்சு காட்டுவது இன்னொரு ரகம். நீ இரண்டாவது ரகமாக அமைதியாகவே இருந்து வாழ்க்கையில சட்டுன்னு உயர்ந்த நிலைக்கு வருவாய். உன் வாழ்க்கையில இனி நீ எதுக்காகவும் கலங்க வேணாம். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன் நிலைமையையும் மதிப்பையும் உயர்த்திக்கிட்டே இருக்க போறேன். நீ எல்லாமே நினைச்சதை விட நல்லபடியா சிறப்பா நடப்பதை பார்த்து ஆச்சரியப்பட போற. அந்த அளவுக்கு உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கிட்டேன். உன் வாழ்க்கையில நீ கொஞ்சம் ஓய்வெடுக்கணும்னு நினச்சினா ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோ. வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம். அதில் வெற்றியை நோக்கி தான் எல்லாரும் பயணிச்சுக்கிட்டே இருக்கீங்க. பாதியிலேயே கொஞ்சம் உட்காரலாம் ஓய்வெடுக்கலாம் நினச்சினா உன் இடத்த பிடிக்கிறதுக்கும் உன்னை விட சிறப்பாக முன்னேறி வாழ்வதற்கும் இன்னொருத்தன் உனக்கு பின்னாலேயே தயாராக இருப்பாங்கிறத மறந்துடாத. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் முக்கியங்கிறத உணர்ந்து செயல்படு. ஒருபோதும் அலட்சியமாக இருக்காத. எல்லாத்தையும் கவனமாக பாரு. எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடு. நீ என்னை மனசார நினைக்கும் போது நான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்தே தீருவேன். நீ பார்க்கும் இடமெல்லாம் நான் உனக்கு காட்சி கொடுப்பேன் என் செல்வமே. சில நேரங்களில் வாழ்க்கையை கவனமாக கடந்து வரும்படியான சூழல் இருக்கும். கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை எக்குத்தப்பாக தாக்கலாம். ஆனால் எப்போவுமே எவ்வளவு கோபம் இருந்தாலும் கவலை இருந்தாலும் வருத்தம் இருந்தாலும் உன் வார்த்தைகளில் கவனம் தேவை. சில பிரச்சனைகளை சரி செய்யும் போது நீ வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக பொறுமையாக அமைதியாக இருந்தீனா அது சுலபமாக சரியாகிவிடும் என் செல்வமே.
அதை தவிர்த்துட்டு கோபத்தில் இருக்க ஆத்திரத்தில் இருக்கன்றதுக்காக கத்தி பேசினா பிரச்சனைகள் பெரிதாகிவிடும். முடிந்த அளவிற்கு அமைதியாக பொறுமையாக இருந்து